لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவரும் ஆகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறோம். அன்புக்குரிய பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஅதி மன் ஹரமக, உனக்கு கொடுக்காமல் யார் தடுத்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கும் நீ கொடு என்று என் இறைவன் எனக்கு உபதேசித்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கொடுக்காமல் தடுத்திருப்பவனுக்கும் நீ கொடுத்து வாழ் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், யம்னஊனல் மாஊன், அற்ப பொருளை கூட கொடுக்க மறுப்பார்கள், அப்படியும் சிலர் இருக்கிறார்கள். அந்த முறையில் இருக்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சஅலக்கும் பில்லாஹி ஃபஅதூஹு, அல்லாஹ்வின் பெயரால் யாரேனும் உங்களிடத்தில் ஏதேனும் ஒன்றை கேட்டால் நீங்கள் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் பெருமானார் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரனாவான். லா யழ்லிமுஹு, அவனுக்கு ஒரு காலமும் அவன் அநீதி செய்ய மாட்டான். மன்கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்ற முன் வருவானோ, கானல்லாஹி ஹாஜத்திஹி, அவனுடைய தேவையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். ஒமன் ஃபர்ரஜ அனில் முஸ்லிமி அன் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படுகிற துன்பத்தை யார் நீக்கி விடுகிறார்களோ, ஃபர்ரஜல்லாஹு பிஹா அன்ஹு குர்பத்தன் மின் குர்பி யௌமில் கியாமா, அவனுக்கு மறுமையில் ஏற்படுகிற துன்பங்களை அல்லாஹ் தஆலா நீக்கி வைப்பான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் பெருமானார் சொன்னார்கள், மன் மஷா ஃபி ஹாஜத்தி அஹீஹி கான ஹைரன் லஹு மின் இஅ்திகாஃபி அஷர சினீன், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நடப்பானேயானால் அவன் 10 வருடங்கள் இஅ்திகாஃப் இருப்பதை விட அது அவனுக்கு சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையில் ஒரு சஹாபி பள்ளிவாசலில் இஅ்திகாஃப் இருந்தார். அப்படி இஅ்திகாஃப் இருக்கிற போது வேறொரு மனிதர் பள்ளிவாசல் உள்ளே ஒரு ஓரத்தில் ரொம்ப கவலையோடு உட்கார்ந்திருந்தார். அப்படி ஏத்திகாவில் இருக்கிற அந்த சஹாபி அந்த மனிதரிடத்தே சென்று, நீங்கள் ரொம்ப கவலையோடு இருப்பதாக தெரிகிறதே என்று அவர் விசாரித்தார். அப்பொழுது அவர் சொன்னார், ஆம், நான் கவலையோடு தான் இருக்கிறேன். நான் ஒரு மனிதனுக்கு கடன் கொடுக்க வேண்டியிருக்கிறது, அதனால் எனக்கு கவலை ஏற்பட்டிருக்கிறது என்று அவர் சொன்னார். அப்படி யாத்திகாவில் இருக்கின்ற அந்த சஹாபி சொன்னார்கள், நீங்கள் யாருக்கு கடன் பட்டிருக்கிறீர்களோ அவரிடத்தில் நான் வந்து பேசட்டுமா, உங்களுக்காக நான் எதை சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். நல்லது, சொல்லுங்கள் என்று சொன்னபோது வாருங்கள் என்று கூட்டிக் கொண்டு உடனேயே செருப்பை அணிந்து வெளியே புறப்பட ஆரம்பித்து விட்டார்கள். ஏத்திகாவில் இருக்கிற ஒரு மனிதன் வெளியே செல்லக்கூடாது, பள்ளிவாசலை விட்டு வெளியே செல்லக்கூடாது. ஆனால் வாருங்கள் என்று சொல்லி உடனேயே செருப்பை அணிந்து கொண்டு வெளியே புறப்பட்டு விட்டார்கள் அந்த யாத்திகாவில் இருக்கிற சஹாபி. அப்புறம் இந்த கடன்பட்டவர் சொன்னார், நீங்கள் என்ன யாத்திகாவில் இருப்பதை மறந்து விட்டீர்களா? உடனேயே செருப்பை அணிந்து வெளியே வருகிறீர்களே, ஏத்திகாவில் இருக்கிறீர்களே, மறந்து விட்டீர்களா என்று கேட்டார். அப்படி ஏத்திகாவில் இருக்கிற அந்த சஹாபி சொன்னார், நான் மறக்கவில்லை, ஏத்திகாவில் இருப்பதை நான் மறக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஒரு சகோதரருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக ஒரு மனிதன் நடந்து சென்றால் 10 வருடங்கள் யாத்திகாவிற்கதை விட சிறந்தது என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால் தான் வெளியே வருகிறேன் என்று இந்த சஹாபி சொன்னார் என்று சஹாபாக்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். மக்கமா நகரத்திலே கடுமையான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த சஹாபிகள் மதீனா நகரத்திற்கு குடிபெயர்ந்து வந்தார்கள். அப்படி குடிபெயர்ந்து வந்தவர்கள் உடுத்த உடையோடு அப்படியே வந்தார்கள். சொத்து சுகங்கள் வீடு அத்தனை அப்படியே விட்டு விட்டு வந்தார்கள். வந்தவர்களை மதீனாவில் இருக்கின்ற அன்சாரி பெருமக்கள் இருக்கிறார்களே, அவர்களை கூப்பிட்டு நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை தான், இவர் உங்களுடைய சகோதரர், இவர் உங்களுடைய சகோதரர் என்று ஒவ்வொரு மக்காவாசியையும் மதீனாவாசியிடத்தை சொல்லி இவர் உங்களுடைய சகோதரர், கூட்டிச் செல்லுங்கள் என்றார். அகதி பிரச்சனை அத்தோடு முடிந்து போய்விட்டது. இன்று பெரும்பாலான நாடுகளில் அகதி பிரச்சனை திணறிக் கொண்டிருக்கிறது. பெருமானார்கள் ஒற்றை வார்த்தையில் அகதி பிரச்சனையை தீர்த்து வைத்தார்கள்.
தன்னுடைய சகோதரர் என்று சொன்ன உடனேயே சகோதரராக பாவித்து அழைத்து சென்ற அந்த மதீனா வாசிகள் இருக்கிறார்களே, எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது மிக ஆச்சரியமான ஒன்று. 2 வீடு வைத்திருந்தவர்கள் ஒரு வீட்டை அந்த சஹாபிக்கு கொடுத்தார். ஒரு வீடு வைத்திருந்தவர்கள் பாதி வீட்டை அந்த சஹாபிக்கு கொடுத்தார். நிலம் வைத்திருந்தவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருந்தவர்கள் பாதி வயலை அந்த சஹாபிக்கு கொடுத்தார். இன்னும் சொல்ல போனால், யாரேனும் குடும்பம் இல்லாமல் மனைவி இல்லாமல் வந்திருந்தால், தனக்கு 2 மனைவி இருந்தால் ஒரு மனைவியை தலாக் சொல்லி அவருக்கு மணமுடித்து கொடுத்தார். அந்த அளவுக்கு சகோதரன் என்று சொன்ன உடனேயே அந்த சகோதர மனப்பான்மை இந்த அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை அவர்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவே கொடுக்கின்ற நிலைதான் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் தடுக்கின்றவர்களாக இருந்தாலும் நாம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு யுத்தத்தின் பொழுது ஒரு சஹாபி கையில் தண்ணீர் துருத்தியை வைத்து கொண்டு தன்னுடைய சிறிய தந்தையுடைய மகன் ஒருவன் இந்த போரில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் எங்கேனும் குற்றுயிராக கிடந்து ரொம்ப சிரமப்படுவதாக இருந்தால் அவருக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுத்து உதவலாமே என்று அப்படியே தேடிக்கொண்டு வந்தார். ஒரு இடத்தில் அவருடைய சிறிய தந்தையுடைய மகன் குற்றுயிராய் கிடக்கிறார், உயிர் போகக்கூடிய நிலை. அப்புறம் தண்ணீர் வேண்டுமா என்று இவர் கேட்டார். ஆமாம் வேண்டும் என்று சொன்னபோது அவருக்கு பக்கத்திலே போய் தண்ணீர் கொடுக்க போனார். அருகிலே ஒரு முனங்கல் சத்தம் கேட்டது. உடனே இவர் தண்ணீர் கேட்டவர் சொன்னார், பக்கத்தில் யாரோ முனங்கல் சத்தம் கேட்கிறது, அவருக்கு ஏதோ தேவை இருக்கிறது போல தெரிகிறது, நீங்கள் அவருக்கு கொண்டு போய் கொடுங்கள் என்று சொன்னார். உயிர் போகக்கூடிய நிலை. அப்புறம் அந்த மனிதர் அந்த முனங்கிக் கொண்டிருக்க அந்த மனிதரிடத்தை சென்று தண்ணீர் வேண்டுமா என்று கேட்டார். ஆமாம் வேண்டும் என்று சொன்னபோது அவருக்கு கொடுக்க முனைந்த போது இன்னொருவர் அழைத்து ஒரு முனங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது இந்த இரண்டாம் அவர் சொன்னார், பக்கத்தில் யாரோ முனங்குவது போல தெரிகிறது, அவருக்கு கொண்டு போய் கொடுங்கள் என்று. மூன்றாம் அவருக்கு அவருக்கு கொண்டு போய் கொடுப்பதற்குள்ளாக அவர் இறந்து போனார், உயிர் பிரிந்து விட்டது. சரி, இரண்டாம் அவருக்கு கொடுக்கலாம் என்று இங்கே வந்து பார்த்தால் அவருடைய உயிரும் பிரிந்து போய்விட்டது. கடைசியில் முதலாம் அவர் தன்னுடைய சிறியந்தையுடைய மகனுக்கு கொடுக்கலாம் என்று பார்த்தால் அவருடைய உயிரும் பிரிந்து போய்விட்டது. சஹாபா பெருமக்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அந்த காலகட்டத்திலேயும் கூட பிறரைத்தான் தேர்ந்தெடுத்தார்களே தவிர தனக்கு எவ்வளவு பெரிய தேவைகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனோபாவத்திலே தான் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிடத்தில் அல்லாஹ்வின் பெயரால் ஏதேனும் யாரேனும் ஒருவர் கேட்டால் கொடுங்கள், கொடுக்காமல் இருக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த உபதேசத்தை தான் எனக்கு என் இறைவன் சொன்ன வார்த்தை, உனக்கு உங்களுக்கு தடுத்தவருக்கும் நீங்கள் கொடுத்து வாழுங்கள் என்று என் இறைவன் எனக்கு சொன்னான், அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று ஹதீஸை பார்க்கிறோம். எனவே நாம் வாழுகிற போது நமக்கு யார் எவ்வளோ தீங்கு செய்தாலும் சரி, கொடுக்காமல் இருந்தாலும் சரி, பதிலுக்கு பதில் தீங்கு செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும் என்ற நிலையிலே தான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையுடைய தரம் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் அவர்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுஆஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபனா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.